ரஜினி வா, அந்த கேம்.
கிஷோரே, ஏந்திரி.
தேரா.
வா, வா, வா,
இவன் அதுக்கு மேல அப்புறம்
மறைச்சிட்டே இருப்பான்.
ஏய், அவனை ரெண்டு
யாரம்மா ஏறுது?
பிள்ளைங்களாம் அழுகுது, ஏதாவது பிரச்சனை.
கட்டி பொக்கு செல்வி மாமனே.
விட எல்லாம் பையனே.
சவுறு முடி தலாதுல.
சவுறு முடி கீழே விழுந்துட போகுதுறியா?
வச்சிருக்கா.
இல்ல இல்ல இல்ல, அது முடிதான் வச்சிருக்கு.
கல்குன்ற இது நோட்ல வச்சிருக்கா.
டேய்.
வாடி, வீட்டுக்கு போலாம் நம்ம.
அடி விழுவோம்ப்பா. மறுபடியும் தாய்க்கு நாள்.
ஐ வா, எதுவுமே வந்தா வா, வீட்டுக்கு போலாம்.
உய் வச்சிருச்சப்ப உய்.
மருந்து நாட்டிடுறா.
நாய் இது.
முதல்ல குங்க கொடுக்குது. ஏற்கனவே ஒன்றரை கால, அது அரை கால போயிடும்.
யார் அடிக்கிறாங்க நாயா?
ஒருத்தர் அடிக்கிற அந்த நாயை பார்த்துட்டு அது கத்துது லவ் லவ்னு.
தினேசன் எங்கடா காணா? போன் அடி.
இவன்
புள்ளால போக சக்தி புள்ளால.
ஆ.
யாராண்டவ?
கேமரா.
சரி,
சரி, அனோ தல்லா பெட்டியா பரைட்டு.
ஆ வந்து நெத்தில.
போன் ரிப்பரா? போன் போகுது, ரிப்பருங்கிற.
இப்பதாம்மா ரிப்பராச்சே.
போனு போகும், ஆனா டச் ஒர்க் ஆகல.
மதுரா கிரி.
போட்டு போயிட்டேன் மனது.
ஹரீஷ் பாப்பால்றான்.
மனது பொட்டு போயிட்டான், பொட்டு போயிட்டான். மூத்தா சரி, பொட்டு போயிட்டு போய்.
ஸ்டூல் ரெடி பண்ணு போ. ஆட போய் ரெடி பண்ணு.
டேபிள் போடணும்.
டேபிள் வை போய்.
போட்டு வச்சுருக்கோம்.
ரெடி பண்ணு போய்.
வை வை. அவன் வைக்கிறானா?
நீ வைக்கிறியாடா பிரபா?
இங்க புக்கு காணா, விடி தினேசு காணா.
நீ வா.
அது ஏட
யாடா?
பஞ்சு கண்ணு கொஞ்சம்.
மாமா லவ் பண்றியா? மாமா லவ் பண்றியா?
ஏய், உங்க பாட்டு நோத்தேடுங்கடா.
ஆளு பத்தியா பார்த்தா?
அத்தை கிண்டல் பண்ணி ஆடுறது.
எலி கொல்லி எலி நான் எத்தனை போறேன்னா?
அண்ணே அவ பொண்ணுதான் தின்னு
அப்புறம் ஹாய் சொல்லு அத்தைக்கு.
தாடி தான் தைத்தி.
ஹாய் சொல்லுமா, ஹாய்.
ஹாய் அத்தை, ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
பாப்பா சின்ன சொல்லு.
இங்கே பாரு, அத்தை உட்காந்து.
ஹாய்.
ஹாய் சொல்லு.
பேச மாட்டியா?
என்ன?
சரி, தாத்தா போட்டு வைக்கிறாரா?
இங்க ஒரு பெட்டல வெட்ட முண்டா.
தாத்தா தாத்தா.
தாத்தன் தம்மனே.
ஆ, தாத்தன் தம்மன்.
இவர் வைக்கிறாரு, சார் வைக்கிறாரு, ஒரு பெரிய சார் வைக்கிறாரு.
நீ போய் வைக்கலாமா?
நான் வச்சிட்டேன் முன்னாடி.
அக்காவை கட்டக்கூடாதுடா.
துணூறு பூ வை தரக்கலாம்.
சூட ஓட்டிட்டு.
நல்லா வச்சு விடுறா.
தினேஷ் போய் பெட்டு போ.
ஏன் கிரி இப்படி உட்காந்துருக்கான்?
கிரி பெட்டிட்டு வைக்கிறீ.
கிரி பெட்டு, அம்மா பெட்டு தானே பெட்டு.
கிரி இன்னைக்கு தான் பூச முடியும், நல்லா பூசிக்கோ. நாளைக்கெல்லாம் வேற ஒரு பொண்டாட்டி இல்லையா? இன்னைக்கு மட்டும் தான் பூச முடியும். இன்னைக்கு தான் அத்தை புள்ள மாமா புள்ளலாம். தாத்தா உட்காந்துருந்தாங்க.
வாரண குச்சின்னு சொல்றா.
ஆடி வீட்டுக்கு போலாம், இங்க இருக்கிறத வா போலாங்கிற என்ன ஆடின என்ன வரி.
அதான் பக்கத்துலயே உட்காந்துட்டானே. பொம்முனை ஏத்தி மாதிரி சுத்துறாய், அவருமே சுத்த கிடையாது.
யாரும் இல்ல சுத்தவா.
ஊர் சத்த மாதிரி ஊர் கூட சுத்தலல்ல.
யாட்டி வயிறா?
கை கால்
கிரி வைய.
தாத்தா
தாத்தா கூப்பிட்டு.
ஃபர்ஸ்ட் சந்தனம்
இதே மாதிரி பட்டுல.
கால் விடு பூ ஏசியா.
கால் போட்டு போக்கு செம்பே
அதான் மண்ணாங்கடி போயிட்டு சாலு.
அப்ப தாண்டா.
நீங்களே போய் தானே வந்துருவ.
சரி விடு, நீர் கொண்டாய் சப்போஸ் வாட்டல பப்ளிக்.
யாரோ அப்புறம் முட்டை இறங்கி இல்ல.
நீ போச்சு போச்சு போச்சு.
விடுதான் நீடா.
அக்கா வாயில வை.
அக்கா வாயில வை. வர வர.
59 59.
இப்படி இப்படி
உன் வாயில வச்சுக்க. ஆ வச்சுக்க.
ஓ யாரத்தாலும் வர காமெடி பண்ணிட்டு.
ஏன்பா?
இங்க போய் நல்லா காமிக்கிறா பாரு போட்டு.
ஏன் இந்த பொண்ணு நல்லா பேசும்ல, அத்தை அத்தைன்னு சொல்ற நீ பேசிச்சு தானே இந்த பொண்ணு.
ஆ.
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்து ஃபங்க்ஷன், நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இன்னையோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பெண் அழைப்பு, சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய்.